ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கோடி புண்ணியம் தரும் மகா சனி பிரதோஷம் வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு செய்வது எப்படி? சிவனுக்கு மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றான பிரதோஷம் சனிக்கிழமையில் வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவ ஆலய வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலன், புண்ணிய பலன் கிடைக்கும். பிரதோஷ பூஜை முடிந்ததும் மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் சென்று நம்முடைய வேண்டுதலை சொன்னால் அதை அவர் சிவனிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவபெருமானின் சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் அருளுவார் என புராணங்கள் சொல்கின்றன. பிரதோஷ நாளில் சிவ ஆலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கியமான வழிபாடாகி கருதப்படுகிறது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷமாகும். திரியோதிசி திதி வரும் நாட்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலமே பிரதோஷ காலமாகும். பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ மகா சனி பிரதோஷம் என சொல்வது உண்டு. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தபோது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டது ஏகாதேசி தினத்தன்று. மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருக்கும் சிவபெருமான் மூன்றாம் நாளான திரியோதிசி திதியில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா கால வேளையில் மயக்க நிலையில் இருந்து விழித்து சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் ஐந்து விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிப்பதாகும். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவனின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் 5 ஆண்டுகள் சிவ ஆலயம் சென்று தரிசித்த புண்ணிய பலன் கிடைக்கும். சனி பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை செய்வதால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். பிரதோஷ அபிஷேகம் மற்றும் பிரதோஷ பூஜைக்கு நம்மால் இயன்ற முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தும் போது ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது ஆகும். அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பானது. காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடி இருக்க வேண்டும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது கோவிலில் தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவனையும் வழிபடுவது சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டினை செய்யலாம். வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு செய்யும் முறை: வீட்டில் உள்ள சிவன் பார்வதி அல்லது சிவன் பார்வதி விநாயகர் முருகன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து பூ போட்டு அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீறு என என்னென்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களை அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். முடியாதவர்கள் எளிமையாக சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாம். வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். எந்த மந்திரம் தெரியாவிட்டாலும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 11 முறை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நம்மால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். எதுவும் முடியவில்லை என்றால் 2 வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துவிட்டு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் என்று கொண்டு நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.